குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். லக்னம், லக்னத்தின் பலன் அறிதல். லக்னம் எப்படி இருக்க வேண்டும்? அதாவது ஒரு ஜாதகம் நம்ம எடுக்கிறோம், இது பேசிக்கில் போகிறதுனால ஒரு ஜாதகம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எடுத்தோன்னே பார்க்கறது அப்படிங்கிறது லக்னத்தை பார்ப்போம். லக்னாதிபதியோட நிலையை பார்க்கணும். அடுத்தது சந்திரன் நிலை, சந்திரன் என்ற ராசி நிலை, இதை தான் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ அதனோட வலுவு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம பலன் சொல்கிறதுக்கு வந்து மிகவும் எளிதாக இருக்கும். அதாவது விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவோம். அது மூணையும் பார்க்கணும். ரெண்டாவது ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிற எட்டாம் இடத்தையும் எட்டாம் அதிபதியும் எட்டுக்கு எட்டான மூணாம் இடத்தையும் பார்க்கணும். சனியையும் பார்க்கணும். இதை பார்த்து தான் ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம பேசிக்காக வந்து நிர்ணயம் பண்ண முடியும். இப்போ இதில் வந்து ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுல வந்து நாலு ஆயுள்கள் வந்து நம்ம சொல்லப்படுறோம். ஒன்று வந்து பாலரிஷ்டம், ஜீரோலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும். ரெண்டாவது வந்து அற்ப ஆயுள்னு சொல்லக்கூடிய ஆயுள் பதிமூணுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும். மத்தியம ஆயுள் அப்படிங்கிறது முப்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும். தீர்க்க ஆயுள் அப்படிங்கிறது வந்து அறுபத்தி ஏழு வயசுலேருந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் உள்ளதை வந்து தீர்க்க ஆயுள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இது இது ரெண்டையும் தான் ஒரு ஜாதகம் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போது லக்னம் எப்படி ஒரு மனுஷனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அப்போ அவங்க வந்து எல்லாத்தையும் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் கடந்து தீர்க்காயுளாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுக்கு லக்னத்தோட நிலைப்பாடு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போம். ஒன்று வந்து லக்னம். லக்னம் வந்து எந்த லக்னமாக இருக்கட்டும், லக்னத்தில் வந்து உச்ச கிரகம் இருக்குன்னாவே அந்த லக்னம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது லக்னத்தை வந்து சுபர்கள் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லக்னத்தை வந்து ஒரு குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது ஒரு ஐந்தாம் அதிபதியோ லக் லக்ன சுபர்களோ பார்க்கறது அப்படிங்கிறது வந்து லக்னத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுது, வலிமை உடையதாக ஆக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட்டாக லக்னாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் இரு இருக்காரா, பாவர்கள் உடன் இருக்காரா, பாவர்கள் சம்பந்தம் இல்லாமல் இருக்கார்களா, சுபர்களோட இருக்காரா அப்படிங்கிறத சாத்தியக்கூறுகள் பார்க்கணும். அதே போல் லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்கிறது சிறப்பு.
ரெண்டாவது நிலையாக ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் ரெண்டாவது நிலையில் நன்றுன்னு சொல்லலாம். அதாவது சுப கிரகங்கள் திரிகோணம் ஏறுதலும் பாவ கிரகங்கள் கேந்திரங்களில் இருக்கிறதும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய துர்ஸ்தானங்கள்லேயும் மறைவு ஸ்தானங்கள்லேயும் இருந்தால் கொஞ்சம் வலு கம்மி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். லக்னம் அப்புறம் ராசி, மூணாவது பாயிண்ட்டாக லக்னம் ராசி ரெண்டுமே வந்து சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அதுவும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதாவது லக்னமும் ராசி புள்ளியும் ஆறு எட்டாக வரக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்புறம் லக்னம் என்ற இடத்துல இருந்து ராசி வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் வரும்போது அதுவும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கணிக்கிறோம். லக்னத்தோட வலு ராசியோட வலு வந்து குறைஞ்சி இருக்குது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். லக்னம் பார்த்திங்கன்னா உயிர், ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. ராசி வந்து உடல், மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது உயிர் உயிரும் மனமும் சேர்ந்தது தான் உடல், உடலும் சேர்ந்தது தான் ஒரு முழு ஒரு உயிராக நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு ஆன்மா மட்டும் எங்கேயுமே குடியிருக்க முடியாது. அது இருக்கிறதுக்கு வந்து ஒரு உடல் தேவை. அந்த உடல் தான் வந்து சந்திரனாக சொல்லப்படுற ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ராசி வந்து ஒரு கம்மியாக இருக்குது, வலு இழந்து இருக்குது அப்படின்னா கர்மாக்களை நிர்ணயிக்கிறது வந்து ராசி. ஒரு செயலை செய்ய வைப்பது வந்து மனம். அந்த மனத்தின் மூலியமாக தான் கர்மாக்கள் வருது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் வந்து நேர் ஏழாம் சமசப்தமமாக இருக்கும். ஏன்னா நம்மளை இயக்கிற கோபம், துர்வேஷம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது வந்து மனம். அதன் மூலியாக தான் நம்ம கர்மாக்களை சுமந்துக்கிறோம். அதுக்காக தான் ராசியோட நிலைப்பாடையும் வந்து நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறோம். இப்போ லக்னமும் ராசியும் ரெண்டு பன்னெண்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் கடைசி நிலையில தான் வந்து அவங்க ஜெயிச்சு வருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லக்னம் மேஷ லக்னமாக இருக்கும், ராசி வந்து ஒன்றா ரிஷப ராசியாக இருக்கும், இல்லைன்னா மீன ராசியாக இருக்கும். இப்படி ரெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற கோணத்தில் லக்னமும் ராசியும் நின்னா அவங்களுக்கு எந்த முயற்சி போட்டாலும் கடைசி நிலையில தான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுக்கு வந்து எளிதில் கிடைக்கிறதுல என்னோட அனுபவத்தில். அப்போ அந்த லக்னத்தோட நிலைப்பாடு அப்படிங்கிறதையும் நம்ம கணிக்கணும். அப்புறம் லக்னம் நின்ற நட்சத்திரம் பார்க்கணும். நட்சத்திரம் பார்க்கணும். அந்த நட்சத்திர அதிபதி வந்து எங்கே இருக்காரு, ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்காரா, எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ அதுவும் வந்து லக்னத்தோட ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து சொல்லுது, வலு வலிமையை வந்து சொல்லக்கூடியது, அதையும் பார்க்கணும். அதே போல் லக்னம் நின்ற நட்சத்திரமும் ராசி நின்ற சந்திரன் நின்ற நட்சத்திரமும் மூணு ஏழு பதினாறு இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விபத்து வதை வைநாசிகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் போய் நின்னாலும் அந்த நபர்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்து சந்திரனோட நிலைப்பாடையும் பார்த்து நம்ம அந்த ஜாதகத்தை சரி பண்ணணும். அடுத்த லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் சுபகிரகங்கள் இருக்கிறதுங்கிறது சிறப்பு. அது வந்து சுபகர்த்தரி அப்படின்னு சொல்லுவோம், சுபகர்த்தாரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். லக்னத்துக்கு ரெண்டு புறமும் பாவ கிரகங்களான சனி ராகு கேதுக்கள் இருக்கிறது வந்து பாவகர்த்தரி யோகம். அப்போ லக்னம் வந்து அடிபடுது, அந்த இடத்துல வலு குறைஞ்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுபர்களோட பார்வை இருக்குது, அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வலுவாக இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் வலு இருக்குது இல்லைங்கிறத மற்ற கோணங்கள் வச்சு நம்ம பார்க்கணும். அடுத்தது லக்ன புள்ளி நின்ற இடம் வந்து ரெண்டு பக்கமும் சுபர் வீடுகளாக இருக்கும்போது வெண்சாமர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகமும் ஏற்படுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சுபர்கள் வீடு வரும். ஒரு பக்கம் வந்து குருவோட வீடு, இன்னொரு பக்கம் வந்து சுக்கிரனோட வீடு. இது எல்லா லக்னத்துக்கும் அப்ளிகபிள் ஆகாது, ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும்தான் இந்த வெண்சாமர யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்க்கும்போது லக்னத்தோட நிலைப்பாடு என்ன, எவ்வளோ ஸ்ட்ரென்த்தில் இருக்குது, ராசி எவ் எப்படி இருக்குது, அதனோட ஸ்ட்ரென்த் என்ன, இதை வந்து பேசிக்காக நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே பா பலன் பார்க்குறதுக்கு இதை தான் பேசிக்காக நம்ம பார்க்கணும். இதை பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கிருத்திகா.